பொதுவாக பழங்களில் ஆப்பிளில் தான் நிறைய சத்துக்கள் இருக்குப்பா. And apple a day keeps doctor away அப்படின்னு சொல்லிட்டு பழமொழிலாம் இருக்குது. ஆனால் ஆப்பிள் ஒரு கிலோ விற்கிற விலையை பார்த்தா எல்லாராலையும் அதை வாங்கி சாப்பிட முடியறது இல்லைங்க. இப்படி இருக்கிறப்போ ஆப்பிளில் இருக்க அதே சத்துக்கள் பல பழங்களில் கிடைக்குது, அதுவும் விலை மலிவாக பழங்களில் கிடைக்குது அப்படின்னா நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்ல. அது என்னென்ன பழங்கள், என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி ஹெல்த்தி டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் medical online சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிற பழம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொய்யா பழங்க. ஒரு சில பழங்கள் ஒரு சில காலங்களில் தான் கிடைக்கும்னு தெரியும் நம்ம எல்லாத்துக்குமே. ஆனால் கொய்யா பழம் அப்படி இல்லைங்க, எல்லா சீசன்லையுமே கொய்யா பழம் கிடைக்கும். அதுவும் விலை மலிவாகவே கிடைக்கும்னே சொல்லலாம். ஆப்பிளை விடவும் இதில் vitamin C, vitamin B, calcium இருக்குது, மெக்னீஷியம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பாஸ்பரஸ், இரும்பு சத்து, நார்ச்சத்து நிறையவே இருக்குன்னு சொல்கிறாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்களோட எலும்பு வளர்ச்சிக்கு கொய்யாப்பழம் ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் ஆப்பிளை விட 2 மடங்கு இதில் நார்ச்சத்து இருக்குது அப்படின்றது பல பேருக்கு தெரியறது இல்லைங்க. ஸோ நம்ம டெய்லியும் ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டா கூட நம்ம உடம்பை ரொம்பவே ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததை நம்ம பார்க்க போகிற பழம் நமக்கும் எல்லா சீசன்லேயுமே கிடைக்கும், எல்லாராலையுமே வாங்க முடிகிற பழங்க. அது என்ன பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். இந்த பழத்தில் ஏதடா இவ்வளோ சத்து அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் இதில் அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஆப்பிளை விடவும் அதிகமான மெக்னீஷியம் அண்ட் பொட்டாசியம் வாழைப்பழத்தில் தான் நிறைய இருக்குங்க. நம்ம உடம்புல ரத்தம் சீராக போகணும் அப்படின்னா அதுக்கு வாழைப்பழம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழைப்பழம் சாப்பிட்டா நல்ல வெயிட் கெயின் ஆகுங்க. அது என்ன பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேந்திர பழம் டெய்லியும் 2 எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு வெயிட் கெயின் ஆகணும், நான் இப்படி ஒல்லியாக இருக்கேன் பார்க்க அசிங்கமாக, கொஞ்சம் குண்டாக இருந்தால் நல்லா இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க டெய்லியும் 2 நேந்திரம் பழம் சாப்பிட்டா அவங்க நினைக்கிற மாதிரி வெயிட் கெயின் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கும். அவங்க வாழைப்பழம் டெய்லியும் ஒன்று நைட் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வாழைப்பழம் சாப்பிட்றதுனால நரம்பு மண்டலத்துக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் டெய்லியும் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். அடுத்ததான் நம்ம என்ன பழம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலந்தை பழங்க. இது என்னடா புது பழம் அப்படின்னு 2K kids கூட கேட்கலாம். ஆனால் 90s கிட்ஸோட ரொம்ப ஃபேவரேட்டான பழம்னா இதுதாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் முடிச்சுட்டு வர்றப்போ 2 ரூபா படி அப்படின்னு ஒரு பாட்டி கொடுப்பாங்க. இதை 90s kids எல்லாம் மறந்துருக்கவே மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் ஆப்பிளை விட vitamin C, phosphorus and calcium, iron அப்படின்னு சொல்லிட்டு இந்த சத்துக்கள் எல்லாமே அதிகமாகவே நிறைஞ்சிருக்குங்க.
இது முக்கியமாக என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் உடம்போட வெப்பத்தால் ரொம்பவே அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க இலந்தை பழம் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களோட பாடி டெம்பரேச்சரை சூப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் மெமரி லாஸால் ரொம்பவே கவலைப்படுவாங்க. அதுக்கு இந்த பழம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது சாப்பிட்டோம் அப்படின்னா மெமரி பவர் சூப்பராக இன்க்ரீஸ் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் இது கண்ணுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற பழம் அத்திப்பழம்ங்க. அத்திப்பழம் அப்படின்னாலே ஜென்ஸ் எல்லாருமே இதை சாப்பிடணும்பா அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆண்மை தன்மையை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க இதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க நரம்பு தளர்ச்சி ப்ராப்ளம்லேருந்து வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பழத்தை டெய்லியும் எடுத்துக்கலாங்க. எந்த ஒரு ட்ராபேக்கும் இதில் இல்லை. ஆப்பிளை விட இதில் potassium and calcium, iron, vitamins அதிகமாக நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குப்பா, என்ன சாப்பிட்டாலும் இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்றவங்க டெய்லியும் ஒரு அத்திப்பழம் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த அத்திப்பழம் இரத்த சோகையை சரி செய்யுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து பீரியட்ஸ் டைம்லையும் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பீரியட்ஸ் டைமில் நிறைய பிளட் லாஸ் ஆகுறப்போ உமன்ஸ் இதை பீரியட் டைம்ஸில் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிளட் லாஸை இது சரி பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இம்யூன் சிஸ்டத்துக்கு இது ரொம்பவே நல்லது, எதிர்ப்பு சக்தியை நிறைய கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஆப்பிளை தான் டெய்லியும் சாப்பிடணும் அப்படின்னு இல்லாமல் நம்ம ஊரில் விளையிற பழங்கள், அந்தந்த சீசனுக்கு கிடைக்கிற பழங்கள், இது எல்லாமே நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம உடம்பை ஃபிட்டாக ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ண முடியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தி டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காமல் medical online சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.